ஓ ரத்னாக்கா,
என்னங்க என்னங்க சத்தம் ஒரு மாதிரி. அது நான் இங்க இருக்கேன், என்னை எந்த தொந்தரவும். வணக்கம் நண்பர்களே, நாம இப்போ வந்திருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா ரத்தினக்கல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வில்லேஜுக்கு வந்திருக்கோம். இந்த வில்லேஜில் வந்துட்டு ஒரு மர்மமான இடம் இருக்கு. அந்த இடம் பேர் வந்துட்டு ரத்தின காடு அப்படின்னு வந்துட்டு சொல்றாங்க. அதுதான் நம்மளுக்கு பின்னாடி இருக்கிற இந்த காடு. இந்த காட்டுக்கு பின்னாடி வந்துட்டு ஒரு பெரிய ஃப்ளாஷ்பேக் இருக்கு. இந்த இடத்துக்கு வந்து சுமார் 3 மாசத்துக்கு முன்னாடி அன்டயத்துல சரக்கு அடிக்கிறதுக்காக 2 பேர் வந்து வந்திருக்காங்க. சரக்கு வாங்கிட்டு வந்து அடிச்சிருக்காங்க. ஆனா காலையிலே வந்துட்டு வாயில பிளட் வந்துட்டு மர்மமான முறையில வந்துட்டு இறந்துருக்காங்க. அது என்னன்னு சொல்லி இன்வெஸ்டிகேஷன் பண்ணும்போது அது பின்னாடி வந்துட்டு ஒரு பெரிய ஸ்டோரியே வந்துட்டு சொல்றாங்க. அது என்ன ஸ்டோரின்றதை நான் உங்களுக்கு பின்னாடி சொல்றேன். வாங்க வில்லேஜ். பயங்கரமான ஃபாரஸ்டாக தாங்க இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம லாஸ்ட் வீக் வந்துட்டு ஒரு வீடியோ ஒன்று எடுத்திருந்தோம், மாயக்காட்டு மோகினின்னு சொல்லிட்டு. அதுக்கு நல்லாவே ரெஸ்பான்ஸ் தந்திருந்தீங்க. அதனாலே இந்த இடத்துல வந்துட்டு mohini இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே நாம நெக்ஸ்ட் வீடியோ வந்துட்டு இந்த இடத்துல தான் பண்ணுறோம் அப்படின்னு நாமளா ஒரு டிசைட்டுக்கு வந்துட்டோம். இந்த இடத்துல பாத்தீங்கன்னா அந்த 2 பேர் வந்துட்டு மர்மமான முறையில இறந்துட்ட அப்புறம் போலீஸ் கேஸ் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் ஊர்ல வந்துட்டு ஒரு சாமியாடி மேல வந்துட்டு சாமி வந்து சொல்லியிருக்கு, இந்த வனத்துல வந்துட்டு mohini திரும்புறதாகவும் அந்த mohini தான் இது மாதிரி காவு வாங்கியிருக்கிறதாகவும் வந்துட்டு சொல்லியிருக்காங்க. உள்ளூர்கார ஆக்சுவலா வந்துட்டு நாம ஒரு துணைக்காக கூப்பிட்டோம், யாருமே வரமாட்டேன்ட்டாங்க. தெரிஞ்சே நாங்க குழிக்குள்ள வந்து விழமாட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. இருந்தாலும் இந்த இடத்துல என்னதான் இருக்கு அப்படின்றத எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு போகலாம். வாங்க
சாமியாரே போகக்கூடாதுன்னு சொன்னார். உள்ள போய்
வாங்க போகலாம்,
உள்ள போய் பார்ப்போம். இருக்குதா இல்லையா? இருந்தா நம்ம கண்ணுக்கு தெரியுமா? தெரிஞ்சா அதுக்கிட்ட பேச முடியுமா? பார்க்கலாம். இந்த இடமே ரொம்ப நம்ம போகிற இடமெல்லாம் இப்படிதான் இருக்கு. பார்ப்போம்,
வாங்க போ.
உள்ள போய் பார்க்கலாம்.
அந்த மோகினிக்கு பேர் எதுன்னு சொன்னாங்க? அந்த ஆன்மா பேரு என்ன சொன்னாங்க?
எக்ஸாக்ட்லி அது ஒரு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான மேட்டர் ஃப்ரெண்ட்ஸ்.
ம்
இந்த ஊரோட நேம் வந்துட்டு ரத்தினக்கல்லுன்ற ஒரு வில்லேஜ். இந்த ஃபாரஸ்டோட நேம் வந்துட்டு ரத்தின வனம்.
ம் ம்
அந்த ஆன்மாவோட பேரு ரத்தினா.
ரத்தினா.
ரத்தினான்ற ஒரு பெண்ணா வந்துட்டு இறந்து நாளடைவுல வந்துட்டு ஆன்மாவாவும் தற்சமயம் மோகினியாவும் இந்த இடத்துல உலா வர்றதா வந்துட்டு நம்மளுக்கு கிடைச்சிருக்கு தகவல். அது உண்மையா பொய்யான்றத வந்துட்டு இந்த இடத்த எக்ஸ்ப்ளோர் பண்ண முடிவுல நம்மளுக்கு தெரியும். வாங்க முன்னாடி போய் பார்ப்போம்.
ரத்னா அக்கா இருக்கீங்களா? இடமே பாருங்க, ஒரு மாதிரியா தான் இருக்கு.
பாத்தீங்கன்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸ் நம்ம மாயக்காட்டு மோகினியில பார்த்திருப்போம். அங்க இருந்த ஃபாரஸ்ட் பாத்தீங்கன்னா சுத்தமா மரத்துல வந்துட்டு இலையே இல்லாம நம்மள ரொம்ப மிரட்சியோட இருந்துச்சு. ஆனா இந்த ஃபாரஸ்ட் பாத்தீங்கன்னா மரம் ரொம்ப இலைகளா இருக்கு, பயங்கர இருட்டா நம்மள ஒரு மாதிரி மிரட்சிக்குள்ள வந்துட்டு எடுத்துட்டு போகுது. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா mohini இருக்குன்றது ஒரு பிரச்சனைங்க.
ம்
இது பயங்கரமான யானை ஃபாரஸ்ட் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க.
ம்
mohini கூட நான் ராத்திரிக்கெல்லாம் எங்கேயோ தங்கி கூட எக்ஸ்ப்ளோர் பண்ணிடுவேன். பேயின்னா நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
ம்
இந்த விலங்கு பிரச்சனை நம்மளுக்கு இருக்கு. அதனால வந்து முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரமா எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு கிளம்பிடலாம் இந்த இடத்துல இருந்து. ஏன்னா வந்திருக்கிற இடம் ரொம்ப வெளியில வந்திருக்கோம், ரொம்ப நேரம் இந்த இடத்துல இருக்க வேண்டாம்.
ரத்தனக்கா இருக்கீங்களா? ஹலோ, முன்னால் வர முடியுமா?
உங்களை தேடிதான் இவ்வளவு தூரம் வந்திருக்கோம்.
ரத்தினா
எங்க எதிர்பார்ப்ப பொய்யாக்காதீங்க.
முன்னால் வர முடியுமா? உங்ககிட்ட பேசலாமா? ஹலோ
ஆக்சுவலா மொசுடுவோட கூடுன்னு சொல்லுவாங்க இந்த இதை. பாத்தீங்கன்னா மொசுடு கூடுன்னு சொல்லுவாங்க. இதுக்குள்ள ஃபுல்லா வந்துட்டு செம்மண் கலர்ல வந்துட்டு எறும்பு இருக்கும். தெரியாதனமா நம்ம காலை வச்சுட்டோம்னா அவ்வளவுதான். தேன் கூடோட மோசமான கூடு மொசுடோட கூடு.
ஹலோ,
எல்லா இடத்துலயும் அந்த எறும்புங்க வந்துட்டு நிறைய இருக்கு. இந்த மரத்தை பாருங்க, எவ்வளவு கிளைகள் அதுல இருந்து பறந்து விரிஞ்சிருக்கு பாருங்க. இந்த மரம் இது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மாதிரி பயத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையிலே வந்துட்டு வராங்க. ஃப்ரெண்ட்ஸ் பாத்தீங்கன்னா அந்த ஃபாரஸ்ட் வந்தப்ப வந்து ரொம்ப அமைதியா ஒரு பின் டிராப் சைலண்ட் வந்துட்டு மெயின்டைன் ஆகுது.
இந்த இடத்துல இருக்கிறதுக்கு ஒரு அறிகுறியும் தெரியுது நம்மளுக்கு. அதே ஒரு பதட்டத்தையே உருவாக்குது இந்த இடம்.
அமைதியா மயான அமைதியா இருக்கு.
ஹலோ ரத்னாக்கா இருக்கீங்களா? கொஞ்சம் முன்னால் வர முடியுமா? உங்களை பார்க்கலான்னு தான் வந்துட்டு இருக்கிறோம். ஹலோ, இந்த இடம் பாருங்க, ஒரு மாதிரியாக தான் இருக்கு. இங்க பாருங்க, சுற்றி பாருங்க, இந்த இடம் எப்படி இருக்கு.
ரொம்ப ஒரு மாதிரியா தான்
பதட்டத்து ரொம்ப பதட்டமா இருக்கு உள்ள போக போக.
என்னமோ நடக்க போகுதுன்றது மட்டும் தெளிவா தெரியுது.
திரும்ப திரும்ப கேக்குது. ரத்னாக்கா ஹலோ,
இந்த சத்தம் போட்டு மிரட்டுற வேலையெல்லாம் வேண்டாம்.
முடிஞ்சா நேர்ல வா, முன்னால பார்க்கலாம்.
இந்த பார்க்கணுன்றதுக்காக எவ்வளவு தூரம் வந்திருக்கோம்.
ஹலோ ரத்னாக்கா,
உங்களுக்கு உதவி செய்யணுன்ற நோக்கத்தோட தான் வந்திருக்கோம். இந்த சத்தம் போட்டு மிரட்டுற வேலை வேண்டாம், முடிஞ்சா முன்னாடி வாங்க.
முன்னாடி வாங்க பார்க்கலாம். ஹலோ, என்னங்க சவுண்டு போட்டுச்சு ஒன்றும் இது.
3 முறை சத்தம் வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கும் அந்த சத்தம் கேட்டுச்சுன்னு நினைக்கிறேன். 3 முறை சத்தம் வந்துச்சு, அப்புறம் அமைதியாயிடுச்சு. ஆனா நம்மளை சுத்தி என்னமோ நடக்க போகுதுன்றது மட்டும் நம்மளுக்கு தெள்ள தெளிவா உள் மனசு சொல்லுது.
ஓ பயந்து பயம்படுத்துற மாதிரி சவுண்டு கொடுத்துச்சு.
அது வந்துருச்சுன்னு நினைக்கிறேன்.
முடிஞ்சா நேர்ல வா பார்க்கலாம். சும்மா சவுண்டு போட்டு மிரட்டுற வேலையெல்லாம் வேண்டாம். உங்ககிட்ட பேசணும்னு தான் வந்துட்டு இருக்கிறேன், வாங்க. ஹலோ, வந்துட்டு வாங்க வாங்க சீக்கிரம். சவுண்டு மட்டும் வருது. இந்த இதுக்கெல்லாம் பயந்துக்கிற ஆளுங்களா வாங்க முன்னால் வந்து தைரியமாக தான் நீங்கள் வாங்க முன்னால்.
என்னங்க சத்தம் ஒரு மாதிரி சத்தம் கேட்டா பரவாயில்லைங்க, கூட என்னமோ
ஃப்ரெண்ட்ஸ் இந்த இடத்துல தான் இருக்குதுன்னு கன்ஃபார்ம் தெரிஞ்சிச்சு நம்மளுக்கு. என்ன அந்த உருவத்தையே தான் நம்மளுக்கு காமிக்கல. உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க, இதானே இருக்கான்னு சொல்லிட்டு. சவுண்டும் ஓவராக கொடுத்துட்டே இருக்குது. முன்னால் தான் வர மாட்டேங்குது, ஆனால் சவுண்டு மட்டும் நிறைய கொடுக்குது.
அவங்க அது நான் இங்க இருக்கேன், என்னை தொந்தரவு பண்ணாதீங்க அப்படின்னு சொல்ற விதமா வந்துட்டு சத்தம் கொடுத்துருக்கு.
சவுண்டு மட்டும் நிறைய வந்துட்டே இருக்கு, ஆனால் அதை உருவத்தை பார்க்க முடியல நம்மளால.
கண்டிப்பா ஃப்ரெண்ட்ஸ் அந்த உருவத்தை இந்த இடத்துல காட்டாம போக மாட்டோம். ஏன்னா அது இருக்கிறது வந்துட்டு நம்மளுக்கு தெள்ள தெளிவா தெரிஞ்சிருச்சு.
கன்ஃபார்மாக தெரிஞ்சிச்சு. நம்ம உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. நீங்கள் கேமரா உள்ளே போகாதீங்க, கொஞ்சம் பக்கமாக வாங்க. பயந்துரு பயந்துன்னு நிற்காதீங்க எங்கேயும்.
அவர் அந்த சத்தம் கேட்ட பிறகு கொஞ்சம் பேனிக் ஆயிட்டாரு.
ஹலோ இருக்கீங்களா? சவுண்டு மட்டும் போட்டால் பார்த்தா அது முன்னால் வாங்க பார்க்கலாம். இந்த இடமே பாருங்க, ஒரு மாற்றமாக ஒரு மிரட்டுற இதில் தான் இருக்கு. இந்த இடத்து சவுண்டு போட்டு உருவத்தம் காமிக்க மாட்டேங்குது, ஒன்றும் காமிக்க மாட்டேங்குது. என்ன செய்யுது?
அது நான் இங்க இருக்கேன், என்ன
சவுண்டு பின்னால் கத்துச்சு.
கேமராமேன் என்ன ஆச்சு இப்ப?
ஏதோ ஒரு உருவம் கிராஸ் ஆச்சு.
ஏ என்ன பின்னால் கத்தி புடலையே கத்திட்டு போகுது.
பயமா இருக்கு எனக்கே.
என்னது அது?
ஏதோ ஒயிட்டாக கிராஸ் ஆச்சு போச்சு.
mohini அதோட வேலையை காட்ட ஆரம்பிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன்.
சும்மா பயம் பொறுத்துற வேலையெல்லாம் வேண்டாம், முடிஞ்சா நேர்ல வா. எங்கங்க போச்சு? வாங்க இன்னும் கொஞ்சம் முன்னால் போய் பார்க்கலாம். ஹலோ, சவுண்டை போடுறது, பின்னால் வந்து பயம் பொறுத்துறது, முன்னால் நேரில் வா பார்க்கலாம்.
கொஞ்சம் யாரோ நடக்கிற சத்தம் எனக்கு நல்லாவே கேக்குது.
ஒரு மாசமாவே இருக்குது உள்ளு வர வர. அந்த நெகட்டிவ் வைப்ரேஷன் நிறைய
அந்த நெகட்டிவ் எனர்ஜி நல்லாவே ஃபீல் பண்ண முடியுது.
உருவத்தை நேரில் பார்த்தலாம்னு பார்த்தா சவுண்டு மட்டும் கொடுக்குது, பின்னால் புடவைகள் ஓடுது. கண்டிப்பாக உங்களுக்கு காமிக்காம அந்த உருவத்தை போகிறது இல்லை.
ஃபாரஸ்ட்டும் ரொம்பவே பயமுறுத்துற மாதிரி தாங்க இருக்கு. அங்க என்னமோ தெரியுற மாதிரி இருக்கு.
என்ன இது?
ஏதோ வெள்ளையா தெரிஞ்ச மாதிரி இருந்துச்சு.
அதே அந்த உருவம் ஏதோ தெரியுதுன்னு சொன்னீங்க, பாருங்க தெரியுதா?
என்னமோ வெள்ளை கலரா தெரியுதுங்க. இப்ப நம்ம என்ன நம்மள கிராஸ் பண்ணி அந்த உருவமா இருக்குமோ?
நண்பா உனக்கு கிராஸ் பண்ணி போச்சுன்னு சொன்னீங்க, அந்த உருவம் மாதிரி தெரியுது பாருங்க. அது
அது சரியா தெரியல கிளியரா, கொஞ்சம் பக்கம் போங்க, ஃபோக்கஸ் பண்ண முடியல.
இருக்கீங்களா?
ஜே இங்க பாருங்க ஜே. இங்க பாருங்க, ஜூம் பண்ணி காமிங்க பாருங்க ஜே. அந்த mohini மாதிரி இருக்கு பாருங்க ஜே. அதான் அதான்.
ஏங்க முன்ன நம்மளை கிராஸ் பண்ணி போச்சு அதே உருவம் மாதிரிதான்.
ஓ ரத்தனாக்கா, இந்த உருவம் இருக்கு பாருங்க.
என்ன ஆச்சரியங்க, இப்பதாங்க வெள்ளை கலர்ல வந்துட்டு ஒரு உருவம் தெரிஞ்சுச்சு.
இந்த இடத்துல தான் உட்காந்துருந்துச்சு.
இதே கிளாயில தான். ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, கீழே கல்லா இருக்கு பார்த்து வாங்க.
இந்த இடத்துல தான் உட்காந்துருந்துச்சு.
ஃப்ரெண்ட்ஸ் நீங்க பார்த்துருப்பீங்க, இந்த இடத்துலதான் வந்துட்டு வெள்ளை
ஏ
ஏங்க இப்ப என்னமோ சத்தம் கேட்கல.
சும்மா இந்த பயப்படுறதுனால வேணாம்.
ஃப்ரெண்ட்ஸ் இப்பதான் இந்த கிளாயில உக்காந்து இருந்ததை நீங்க பார்த்துருப்பீங்க. கிட்ட வந்த உடனே அந்த உருவம் காணோம். ஆனா இப்ப நாம நேச்சுரலா நின்று பேசிட்டு இருக்கும்போது மேல வந்துட்டு என்னமோ ஒரு சத்தம் கேக்குது. என்ன நடக்குதுன்னு தெரியல.
ஏங்க இது மறைஞ்சு மறைஞ்சு விளையாடுது நம்ம கிட்ட. உருவத்தை நேர்ல பார்க்கலாம்னு பார்த்தா மரத்து மேல உட்காந்துருக்குது. உருவத்தை எங்க இருக்குது?
இந்த வனத்துல mohini இருக்குன்னு நம்ம சப்ஸ்கிரைபர் சொன்ன விஷயம் 100% வந்து உண்மைதான்.
வாங்க நேர்ல தானே கண்ணுக்கு முடியுது. என்ன இருந்தாலும் சரி, உன்னை நேர்ல பார்க்காம போற மாதிரி இல்லை. உருவத்தை முழுசா கவர் பண்ணணும். ஹலோ, உன்னால வர முடியுமா?
இந்த மிரட்டுற வேலையெல்லாம் வேண்டாம்.
மரத்து மேல இருக்கிறது சவுண்டு போடுறது இந்த சீனெல்லாம் வேணாம். முடிஞ்சா நேர்ல வா பார்க்கலாம்.
நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணாத ஃபாரஸ்ட் முழுக்க சுத்திட்டோம். இன்னும் அந்த இடத்துக்கு மட்டும்தான் நம்ம போகல. அந்த இடத்த போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு நம்ம கிளம்பலாம்.
மோசமான இடமா இருக்கு.
மறைஞ்சு மறைஞ்சு விளையாட்டு காட்டுது.
சவுண்டு போடுற, மரத்து மேல இருக்கிற, பின்னால ஓடுற, என்ன விஷயம்?
இந்த பொதுவாகவே இந்த ஆன்மாக்கள் எல்லாம் வந்துட்டு எடுத்தோடனே நேரடியா வந்து மிரட்டுறது இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நம்மள முதல்ல சத்தம் மூலியமா வந்துட்டு பயமுறுத்துது, அப்புறம் ஓடி ஆடி பயமுறுத்துது.
முன்னாலும் வர மாட்டேங்குது, சவுண்டு மட்டும் போடுது. முன்னால குதிக்குது, கேமராமேனை வேற மிரட்டுது போறான். சென்டர்லேயே வந்து தூர்த்துது, சென்டர்லேயே வந்து வந்து தூர்த்துது.
ஆனா ரொம்ப பயமுறுத்திருச்சுங்க. அப்ப
எனக்கு முன்னால வாங்கினா பின்னால வந்து வந்து தூர்த்துது.
நான் எவ்வளவோ வந்துட்டு நம்ம ghost இருக்கிற இடத்துக்கு போயிருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இன்னொரு உண்மையை நாங்கள் சொல்றோம். நாங்கள் நிறைய இடத்துக்கு வந்துட்டு போறோம், வீடியோ வந்துட்டு எடுக்கிறோம். கோஸ்ட்டை பார்க்குற இது மட்டும்தான் நாங்கள் உங்களுக்கு வந்து டெலிகாஸ்ட் பண்றோம்.
மற்றபடி வேரியெல்லாம் எதுவும் போடுறதில்ல நாங்கள்.
நாங்கள் ghost பார்க்க முடியாம போன வீடியோ எல்லாம் வந்துட்டு நாங்கள் டெலிகாஸ்ட் பண்றதில்ல. எதனா ஒன்று அமானுஷமான சம்பவம் நடந்தா மட்டும்தான் டெலிகாஸ்ட் பண்றோம். அதனாலதான் வந்துட்டு ஒவ்வொரு ஃபாரஸ்டா தேடிட்டு இருக்கோம்.
சுற்றி பார்க்கறதுக்கே இந்த வனமே ஒரு மாதிரி இருக்கு. இந்த இடத்துல எதுவும்
ஃப்ரெண்ட்ஸ், நீங்க அபாண்டனான ஒரு பில்டிங்க்கு ஈஸியா போயிட்டு வந்துடலாம்.
இந்த மாதிரி
ஆனா இந்த மாதிரி ஓப்பன் ஃபாரஸ்ட்டுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய சேலஞ்ச் இருக்கு. அனிமல்ஸோட அட்டாக்ஸ் இருக்கும், ஃபாரஸ்ட் ஆஃபீஸரோட இருக்கும்,
இந்த பாம்புங்க அது இதுங்க பூச்சிங்க கொடிங்க ஜாஸ்தி.
எந்த இடத்துல இருந்து என்ன வருதுன்னே உங்களுக்கு தெரியாது. அதனால தயவு செஞ்சு யாருமே இது மாதிரி அபாண்டனான ஃபாரஸ்ட்டுக்கு, open place forest, secured forest, இந்த மாதிரி மிஸ்ட்ரி ஃபாரஸ்ட்டுக்கு வந்து தயவு செஞ்சு யாருமே வந்துட்டு போகாதீங்க.